ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. கண்மணியே, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க உன் வாராகி தாய் உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. வருவதை தட்டி விடாதே. உன் துயரங்கள் இன்று முடிவுக்கு வரப்போகிறது. எதை தாங்க முடியாமல் உன் மனம் வெதும்பிக் கொண்டிருந்ததோ அந்த பிரச்சனைக்கான தீர்வினை கொடுக்க உன் வாராகி தாய் உன் வீடு தேடி வந்துள்ளேன். அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது. நீ பாக்கியசாலி என்பதால் தான், நீ அதிர்ஷ்டசாலி என்பதால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. நிச்சயமாக பார். என் வாராகித்தாய் என் வீடு தேடி வந்தால் எனக்கானதை செய்து முடித்து கொடுத்து விட்டாள். என் தாயே, எனக்கு நீ இருக்கிறாய் என்றே நம்புகிறேன் தாயே என்று என்னிடம் ஓடோடி வந்து சொல்ல இருக்கிறாய் தங்கமே. முழுவதுமாக நம்பிக்கேள் தங்கமே. உன் கண் எதிரே அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. செல்வமே, வலிய வந்து உனக்கு உதவி செய்வார்கள். பிறருடைய பாவங்களை கழித்துக் கொள்ள அவர்களும் முன்வருவார்கள். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருவார்கள் என்றோ ஒரு நாள் நீ கேட்ட உதவியை உதாசீனம் செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் உன்னை காயப்படுத்தியிருக்கிறார்கள். அதையெல்லாம் அவர்கள் மனதில் உணர்ந்து விட்டார்கள். இதனால் உன் பிரச்சனைக்கு தீர்வு முற்றிலுமாக கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். அந்த நொடி இந்த நீ வாராகி தாயை நினைத்துக் கொள்வாய். இந்த பிரபஞ்சத்தை நினைத்துக் கொள்வாய். இந்த வாராகியின் துணை உனக்கு எப்போதும் இருப்பதால் நல்ல உறவுகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கப் போகிறது. உன்னுடைய தற்சமய பிரச்சனையான நிலையிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். வா தங்கமே, மீண்டு வந்து இந்த பிரச்சனை தீர்ந்தவுடன் என்னுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள். செல்வமே, பிறர் மீது உண்டான உன் பார்வை சரியானதாக மாறும். யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாமல் திணறினாய். உன் முன் புகழ்ந்து பாடுவார்கள். நீ அவர்களை அதனால் அதிக அளவு நம்பினாய். ஆனால் பின்னால் சென்று உன்னை குறை கூறுபவர்களாகவும் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை இந்த அன்னை நான் எல்லாம் மாற்றிவிட்டேன். நல்ல நட்பும் நல்ல உறவும் உனக்கு அமையும். உன்னுடைய துணை உன்னை புரிந்து கொள்ளும். சின்ன சின்ன உதவிகளை முதியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் செய்ய பழகினால் இந்த வாராகித்தாயின் ஆசை உனக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். என் செல்வமே, இன்று இரவுக்குள் இந்த வாராகியின் வாக்கினை நீ கேட்க வேண்டும். ஏன்னா உன்னுடைய கஷ்டகாலம் முடிய போகிறது. என் பிள்ளைக்கான கஷ்டகாலம் முடிகிறது என்றால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் தானே.
அது எப்படி முடியப் போகிறது, எதனால் முடியப் போகிறது, யாரால் முடித்து வைக்கப் போகிறது என்பதை நீ தெரிஞ்சுக்கோ, தெரிந்து கொள்ள வேண்டும் தானே. என் பிள்ளையை இந்த வாராகி தாய் கண்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வாராகி வாக்கினையும் கேட்கத் தொடங்கிவிட்டாய். உன் அன்னை உனக்கு என்ன செய்ய போகிறாள் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிற நீ, என் பிள்ளைக்கு இந்த அன்னை என்று நல்ல வாக்கு தர வந்திருக்கிறேன். தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பேன் என்பது பெரிய விஷயம் அல்லவா? மிகப்பெரிய விஷயம் அல்லவா? என் பிள்ளையை கஷ்டங்களை கண்டு வாழ்க்கையில் ஒடுங்கி கிடந்த உனக்கு அந்த கஷ்டத்திலிருந்து நல்ல விடிவு காலத்தை உன் தாய் கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். நான் உனக்கு உத்தரவிடுகிறேன் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உனக்கு நல்லது நடக்கப் போகிறது, அதை நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் என்னை நன்றாக புரிந்து கொண்ட பிள்ளைகள் எப்போதுமே இந்த அன்னையின் உத்தரவினையும் கட்டளையையும் அன்பாகத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த வாராகித்தாய் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகிற விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையை உனக்கு கஷ்டங்கள் கொடுத்து இந்த வாழ்க்கையில் நீ கண்ணீரை மட்டும்தான் சிந்த வேண்டும் என்று உனக்கு தேவையற்ற சோதனைகளை எல்லாம் கொடுத்தவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப் போகிறேன். அதனால் உனக்கு பெரிதாக இருந்த பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை நான் கொடுக்கும் முடிவால் தீரப்போகிறது. நீ வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப் போவது உறுதி. எத்தனை காலம்தான் நானும் பொறுத்து கொண்டிருப்பேன். இவர்கள் என் பிள்ளைக்கு சோதனையை கொடுத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் என்னையும் வணங்குகிறார்கள். எப்படி பார், என்னை பற்றி அவர்களுக்கு சரியாக புரியவில்லை. இந்த வாராகித்தாய் தவறு செய்தவர்களை ஒரு நாளும் மன்னித்து விட மாட்டேன் என்பதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. உனக்கும் சரியாக புரியவில்லை. இந்த தாய் தவறு செய்வர்களை ஒரு நாளும் மன்னித்து விட மாட்டேன் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நான் என்னிடத்தில் அன்போடு நடந்து கொள்கிறவர்களுக்கு அன்பை கொடுப்பேன். ஏமாற்றங்களை என் முன்னால் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தண்டனையை கொடுப்பேன். உண்மையும் நேர்மையும் எந்த ஒரு பிள்ளையின் மனதில் நிலை பெற்று நிற்கிறதோ அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை முழுவதும் உறுதுணையாக இருந்து எல்லா கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுப்பை என் முன்னால் நின்று கொண்டு உனக்கு துரோகங்கள் செய்தவர்களையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் ஒரு கை நான் பார்த்து விடுவேன். தங்கமே, நான் துடியாக பேசுகிறேன், கோபமாக பேசுகிறேன், உச்சத்தில் உக்கரத்தில் நின்று பேசுகிறேன். எந்த அளவு உனக்கு பாதிப்பை கொடுத்துள்ளார்கள் என்று எனக்கு தெரியும்.
என் பிள்ளையின் மனம் எவ்வளவு வெந்து நொந்து போய் உள்ளது என்றும் எனக்கு தெரியும். கவலைப்படாதே. தீராத பிரச்சனைகளை கொடுத்த அவர்களையும் நான் பார்த்து கொள்கிறேன். அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் தீர்த்து கட்டி விடுகிறேன். உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன். நம்பு தங்கமே, உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் தேவை இருக்காது. யாரும் உன்னை எதுவும் செய்துவிடவும் முடியாது. என் பிள்ளையை நீ நினைத்து விடலாம். நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இந்த மனிதர்கள் செய்து விடுவார்கள், நம் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள் என்று இந்த மனிதனுக்கு இத்தனை சக்தி இருப்பதாக நீ நம்புகிறாய். ஆனால் இந்த தெய்வம் எனக்கு அந்த சக்தி இருப்பதை நீ நம்பி இருப்பாயானால் நிச்சயமாக அவர்களை கண்டெல்லாம் பயந்து விட மாட்டாய். அவர்கள் செய்கிற ஒவ்வொரு தவறுகளுக்கும் தெய்வத்திடமிருந்து அவர்களிடம் தண்டனை கணக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதை நீ முதலில் புரிஞ்சுக்கோ. செல்வமே, என் பிள்ளையை, என் தங்க பிள்ளையை, என் செல்ல பிள்ளையை, இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் இந்த வாராகி தருகின்ற இந்த வாக்கானது வெற்றி வாக்காக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீரை கண்டு சந்தோஷப்பட நினைத்தவர்கள் எல்லாம் இனிமேல் கண்ணீரை மட்டும்தான் சிந்த போகிறார்கள். பொறுத்திருந்து பார், அவர்களுக்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன். எப்படி என்று நினைக்கிறாயா? உன்னை அவர்கள் எவ்வளவு தூரம் துன்பத்தில் ஆழ்த்தினார்களோ அந்த துன்பத்தை உனக்கு விலக்கி அவர்கள் முன், அவர்கள் கண்முன் உன்னை உயர்ந்து நிற்க வைக்கப் போகிறேன். நம்பு தங்கமே, உன் வாராகித்தாய் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.